வாழ்க வளமுடன். தினமொரு patanjali yoga சூத்திரம். இன்று சூத்திரம் எண் முப்பத்தி நான்கு, சாதனா பாதம். விதர்க்க ஹிம்சாதய கிருதகாரித அனுமோதித லோப குரோதமோக பூர்வக மிருது மத்திய அதிமாத்திர துக்க அஞ்ஞானத அனந்த பலா இதி பிரதிபக்ஷ பாவனம். விதர்க்க ஹிம்சாதய கிருதகாரித அனுமோதித லோப குரோத மோக பூர்வக மிருது மத்திய அதிமாத்திர துக்க அஞ்ஞானத அனந்த பலா இதி பிரதிபக்ஷ பாவனம். அதாவது யோகத்திற்கு கூடாதன ஹிம்சை முதலிய ஐந்து ஐந்தும் தானே செய்தாலோ, பிறரை செய்ய செய்தாலோ, அல்லது நடக்கட்டும் என்று சம்மதித்தாலோ, கோபத்தாலோ மோகத்தாலோ கருமித்தனத்தாலோ சாதாரணமாகவோ நடுநிலையானதாகவோ அதிகமானதாகவோ நிகழ்ந்தால் அது நரகம் போன்ற துக்கத்தையும் அறியாமை, பயம், முடிவில்லாத பொய்யான வாழ்க்கை முதலியவற்றையும் கட்டாயம் பலனாக தந்து விடும் என்று சிந்தித்தல் பிரதிபக்ஷ பாவனம் ஆகும். நன்றி, வாழ்க வளமுடன்.